Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாகபஞ்சமி எந்த தேதியில் வருது? நாம் நாகபஞ்சமி என்று யாரை வழிபாடு செய்ய வேண்டும்? நாகபஞ்சமி என்று வழிபாடு செய்வதற்கு மிகச்சிறந்த நேரம் எப்பொழுதுன்னு நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. பாம்புகளின் அரசன் என சொல்லப்படும் வாசுகி என்ற பாம்பு கடுமையான தவம் இருந்து இருந்ததனால்தான் சிவனின் கழுத்தில் அமரும் வரத்தை பெற்றுள்ளது. வாசுகி என்ற பாம்பு கடுமையான தவம் இருந்ததனால்தான் சிவன் கரு கழுத்தில் அமரும் வாய்ப்பு கிடைத்தது. நாமும் இந்த நாகபஞ்சமி என்று நாகங்களை, நாகராஜாக்களை, நாக தேவதைகளை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம் வீட்டில் செல்வ நிலை உயரும், தீராத கஷ்டம் அனைத்துமே தீரும். நாகங்களால் ஏற்படும் தோஷம், நாகதோஷம், சர்ப்பதோஷம் இதெல்லாமே சரியாகும். இந்த நாளை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. இந்து மதத்தில் நாகபஞ்சமி இந்த நாள் வந்து மிக மிக புனிதமான நாளாகவே சொல்லப்படுது. சாவன் மாதத்தில் சுக்லபக்ஷத்தில் ஐந்தாம் நாளில் இந்த நாள் தான் இந்த நாகபஞ்சமி. பாம்புகள் சிவனின் தலையில் இருக்கும் அதிர்ஷ்டத்தை பெற்றுள்ளது. பாம்புகளின் அரசன் என கருதப்படும் வாசுகி என்ற பாம்பு கடுமையான தவம் இருந்து சிவனின் கழுத்தில் அமரும் வாய்ப்பை பெற்றுள்ளது. சிவபெருமானுக்காக கடுமையான தவம் இருந்து இந்த அதிர்ஷ்டமான ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளதாக புராண கதைகள் அனைத்தும் சொல்லப்படுது. நாகபஞ்சமி நாளன்று நாம் நாக தேவதைகள், நாகராஜாக்களை வழிபாடு செய்வதுதான் மிகச்சிறந்தது. அதுவும் இந்த ஆண்டு நாகபஞ்சமி தினத்தன்று ஒரு கூடுதலான சிறப்பான நாள்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த நாகபஞ்சமி நாளன்று சித்த யோகமும் ரவி யோகமும் சேர்றது கூடுதல் விசேஷம்னே சொல்லலாம் இந்த நாகபஞ்சமி நாளை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாகபஞ்சமி என்னைக்கு வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். சாவன் மாதத்தில் சுக்லபட்சத்தில் பஞ்சமி திதியில் வருது. அதாவது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நாகபஞ்சமி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை நாகபஞ்சமி. என் திதி எப்பொழுது ஆரம்பிக்குதுன்னு பார்க்கலாம். ஆகஸ்ட் ஒன்பது வெள்ளிக்கிழமை காலையில் அதிகாலையிலேயே பன்னிரெண்டு முப்பத்தாறு மணிக்கே நாகபஞ்சமி திதி தொடங்கிறது. பஞ்சமி இந்த திதி வந்து ஆகஸ்ட் பத்தாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை மூணு பதினாலு மணிக்கு முடிஞ்சிருது.
இப்போ வழிபாடு, நாம் நாகங்களை வழிபாடு செய்வதற்கு மிகச்சிறந்த ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குது. அது எந்த நேரம்னு நம்ம பார்க்கலாம். வழிபாட்டுக்கு உகந்த நேரம்னா இந்த ஆண்டு நாகபஞ்சமி ஆகஸ்ட் ஒன்பதுன்னு சொல்லிட்டேன். அப்போ அந்த பஞ்சமினால ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் மட்டுமே வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரம். அதாவது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலையில் ஐந்து நாற்பத்தேழு மணிக்கு தொடங்கி, காலையிலேயே ஐந்து நாற்பத்தேழு மணிக்கு தொடங்கி எட்டு இருபத்தேழு மணிக்கு முடியுது இந்த பஞ்சமி திதி, நாக பஞ்சமி திதி. வெள்ளிக்கிழமையில் வெள்ளிக்கிழமையில் நாகராஜாக்களை வழிபாடு செய்வது வந்து அவ்வளவு ஒரு பலன் கொடுக்கும் நமக்கு. நாகங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக இந்த நாகம் சம்பந்தமாக கோவில்கள் வந்து நம்ம ஊர்கள் பக்கத்தில் வந்து நாகம்மா, நாகங்கள், ராகு கேது சேர்ந்த சேர்க்கை, இது எல்லாமே ஒரு குட்டி சிலையாகவே வச்சு நம் கோயில்களில் வீ நம்ம வீட்டு பக்கத்தில் எப்படினாலும் வச்சு வழி கும்பிட்டுக்கிட்டு வருவோம். அந்த மாதிரி எங்கே இருக்கோ கண்டிப்பாக நீங்கள் வர வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி இந்த நேரத்தை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. ஏன்னா வருடத்திற்கு ஒரு முறை வருவதும் இந்த சிறப்பான திதி தான் இந்த நாகபஞ்சமி. அதனால் வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. இந்த நாக பஞ்சமியோட என்ன சிறப்பம்சம்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த நாளில் நீங்கள் நாக தெய்வத்தை வழிபாடு செய்யணும். பாம்பு மீதுள்ள பயம் நீங்கும் நமக்கு. சில பேர்லாம் பாம்பை பார்த்தா பய பா பாம்புன்னு நினச்சாலே பயப்படுவாங்க. அந்த நம்ம போய் நாகர் கோயில்கள்லாம் நாகம் இருக்க அந்த சிலைகளை பார்க்கணும். சிலைகள் நம்ம வீட்டில் குழந்தைகளே பயப்படுவாங்க பாம்பா அப்படின்னு. நீங்கள் அதெல்லாம் கொண்டு போய் காமிக்கிறதுனால அவங்ககிட்ட இருக்க பயம் எல்லாம் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் நாக தேவதைகள் அருளால் வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷம் குறைவே இருக்காது. கால சர்பதோஷம் உள்ளவங்களுக்கு எல்லாமே கட்டாயம் இந்த நாளில் வழிபாடு செய்யுங்க. அனைத்து தோஷம், நாக தோஷம் அனைத்துமே நீங்கும். தோஷங்கள் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையெல்லாம் வாழ முடியும். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். நன்றி.